சில வருடங்களுக்கு முன்பு பிரபாஸை வைத்து பாகுபலி படத்தின் மூலம் ஆயிரம் கோடி வசூலை கொடுத்த டோலிவுட் சினிமாவை பாலிவுட் தாண்டி முன்னணிக்கு கொண்டு வந்து நிறுத்தியவர் இயக்குனர் ராஜமௌலி. தற்பொழுது ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் மகேஷ் பாபுவின் அடுத்த படத்தை உருவாக்கி வருவதாக தகவல்கள் வெளியாகின. வரும் நவம்பர் மாதம் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் அல்லது கிளிம்ஸ் வீடியோ வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மகேஷ் பாபுவின் கழுத்தில் சாமி டாலர்கள் அணிந்து கொண்டு இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு இருந்தார். ஆனால் அதில் மகேஷ் பாபுவின் முகம் காட்டப்படவில்லை. இரண்டு பாகங்களாக இந்த படம் உருவாக போவதாகவும் ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகிறது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த படம் நூற்று இருபது நாடுகளில் பல்வேறு மொழிகளில் வெளியிட படக்குழு முடிவு செய்து கடுமையாக உழைத்து வருவதாகவும் ஹாலிவுட் படங்கள் போல பான் வேர்ல்ட் வெற்றியை பெற ராஜமௌலி திட்டமிட்டு வருவதாகவும் கூறுகின்றனர். இதனைத் தொடர்ந்து ராஜமௌலி தனது கனவு படமான மகாபாரதத்தை இயக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த படம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த படத்தில் ரஜினிகாந்த் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ராஜமௌலி ரஜினியை வைத்து இயக்க வேண்டும் என்பது நீண்ட வருட கனவு என பல பேட்டிகளில் பேசியிருக்கிறார். ஒருமுறை இவர்கள் கூட்டணி அமைய இருந்தது. ஆனால் சில காரணங்களால் அந்த படம் உருவாகவில்லை. விரைவில் இவர்கள் கூட்டணியில் ஒரு படம் உருவானால் கண்டிப்பாக மிக பிரம்மாண்டமாக இருக்கும். மேலும் மகாபாரதம் படத்தில் பல முன்னணி நடிகர்கள் நடிக்க வைக்கவும் ராஜமௌலி திட்டமிட்டிருக்கிறார். இந்திய சினிமாவிற்கே பெருமை சேர்க்கும் படமாக இந்த படம் அமையும் என எதிர்பார்க்கலாம்.